Mrs. Pragya Krishna and Dr. Jayaroba. Dr. Jayaroba is a seasoned Siddha doctor with over 15 years of experience in holistic women's health care. She guides women through various stages of life from menarche to menopause using ancient wisdom. She empowers her patients with a holistic approach incorporating food, lifestyle modification, herbal remedies, and emotional support. Driven by her deep passion for helping women reclaim their health and vitality, she strives to alleviate their physical symptoms while providing emotional care and support. With a deep understanding of mind-body connection, her aim is to empower her patients to overcome these obstacles, unlock their full potential, and achieve their goals. Dr. Jayaroba's holistic approach to women's health care, and she continues to inspire hope and transformation in those she serves. Now I invite Dr. Brother Ashok Rao to felicitate our beloved guest.
ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு உணவும் முக்கியமான ஒரு விஷயம். இந்த உணவு ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய உடம்பு மனசு ரெண்டுமே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, you are what you eat அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவையும் எவ்வளோ தூரம் நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம நோய் வராமல் பாதுகாக்கலாம். இன்னைக்கு அதாவது அடுப்பில்லாத ஒரு சமையல் முறையை பற்றி நாங்கள் உங்களுக்கு ஒரு சின்ன டெமோ காமிக்கிறோம். ஸோ நீங்கள் இதை பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண அந்த ஃபுட்டையும் சர்வ் பண்ணுவோம். ஸோ அந்த ஃபுட்டையும் உங்களுக்கு சர்வ் பண்ணுறோம். இந்த ரெசிபீஸில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பண்ண வேண்டாம், உங்களுக்கு நாங்கள் அதை புக்லெட்ஸாகவே வந்து கொடுத்துடுவோம். ஸோ அதனால் நீங்கள் ஜஸ்ட் அதை பார்த்துட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா மட்டும் வந்து நம்ம கேட்கலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம இப்போ ஒரு 7 ரெசிபீஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ரெசிபி இந்த சம்மர். ஸோ சம்மர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே காலையிலேருந்து கொஞ்சம் ஹாட்டான வெதரில் தான் இருக்கோம். நிறைய தண்ணீர் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த சம்மரில் நமக்கு டீஹைட்ரேஷனை குறைக்கிறதுக்கும் அதே சமயத்தில் பாடி அதிகமாக ஹீட் ஆகாமல் டேஸ்டியாகவும் இருக்கக்கூடிய ஒரு பாயாசம் வெண்பூசணி பாயாசம். ஸோ வெண்பூசணி அதுவும் வந்து சமைக்காமல் ஒரு பாயாசமா, ஸோ எல்லாருக்குமே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் அடிக்கடி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. ஸோ இந்த வெண்பூசணி பாயாசத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வெண்பூசணிங்கிறது ஆஷ்கார்ட், நம்ம சாம்பாரில் போடக்கூடிய அந்த வெள்ளை பூசணிக்காய். ஸோ இந்த பூசணிக்காயில் வந்து நம்ம ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம். அது கூட இளநீர், அதே மாதிரி இளநீருக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த தேங்காய், கூடவே தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை, இல்லை வெல்லம், இல்லை பனை வெல்லம் கூட எடுத்துக்கலாம், கொஞ்சமாக ஏலக்காய். இதை எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த வெண்பூசணி இளநீர் பாயாசம் ரெடி ஆகிடும். இந்த பாயாசம் யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, முக்கியமாக இந்த சம்மரில் எல்லாருமே எடுத்துக்கலாம். பெண்களுக்கு பாடி ஹீட் அதிகமாகுது, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது, கண் எரிச்சல் இருக்குது, யூரின் போகிறப்ப எரிச்சல் இருக்குது அப்படின்னா இதை ஒரு மெடிசனாகவே எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஜூஸ் எடுக்கும் பொழுது இளநீர் இருக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரோலைட் கண்டென்ட்ஸ் வந்து உங்களுக்கு அந்த டீஹைட்ரேஷனை காம்பன்சேட் பண்ணும். யூஸ்வலாகவே இந்த வெண்பூசணி அப்படிங்கிறத வந்து பித்தத்தை குறைக்கக்கூடியது. நம்ம அமாவாசை அன்னைக்கெல்லாம் பார்த்துருக்கோம், என்ன செய்வாங்க அமாவாசை அன்னைக்கு? பூசணிக்காய் உடைப்பாங்க. ஆனால் ட்ரெடிஷ்னலாக பூசணிக்காயை வந்து தெருவில் உடைக்கணும்னு இல்லை, அன்னைக்கு ஒரு பொழுது இருப்பாங்க. ஒருவேளை அப்பாவோ அம்மாவோ இறந்துட்டாங்க அப்படின்னா காலை நேரத்தில் சாப்பிட மாட்டாங்க, மதிய உணவு எடுத்துப்பாங்க. ஒருவேளை நம்ம வந்து காலையில் சாப்பிடாம இருக்கிறதுனால நம்ம உடம்புல பித்தம் கொஞ்சம் அதிகரிக்கும். ஒரு ஃபாஸ்டிங்கில் இருந்தோம் அப்படின்னா வயிறு வந்து கொஞ்சம் ஒரு எம்டியாக இருக்கும் பொழுது பித்தம் அதிகரிக்கும். அந்த நாளில் இந்த பூசணிக்காயை உடைச்சி சமைச்சு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம்தான் தெருவில் உடைக்கிற ஒரு ஐதீகமாக மாறிடுச்சு. ஆக்சுவலாக பார்க்க போனால் அந்த பூசணிக்காயை நம்ம கட் பண்ணி சமைச்சு சாப்பிடணும். ஸோ உடம்புல பித்தம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களோ இல்லை அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடிய நபர்களோ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வெண்பூசணி இளநீர் பாயாசம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து இளநீர் இருக்குது, தேங்காய் பால், அந்த இளநீருக்கு உள்ளே இருக்கக்கூடிய தேங்காயோட வழுக்கைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கோம், அதை சர்வ் பண்ணிடலாங்க.
பித்தம் குறையும், அல்சர் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து குறையும், கிட்னி ஸ்டோன் இருக்குது, இல்லை பாடி ஹீட் அதிகமாக இருக்குது அப்படின்னா வந்து இதை எடுத்துக்கலாம். மெயினாக இந்த சம்மரில் வந்து எடுத்துக்கலாம். பாடி வந்து நிறைய வேர்க்கிறதுனால டீஹைட்ரேஷன் இருக்கும். ஸோ இளநீரில் எலக்ட்ரோலைட்ஸ் இருக்குது, அதனால் வந்து டீஹைட்ரேஷன் வந்து நல்லாவே குறையும். ஸோ இதில் விட்டமின் B3 இருக்கிறதுனால சில பேருக்கு வந்து இந்த வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் வந்து கம்மியாக இருந்ததுன்னா வாயில் அடிக்கடி புண்கள் வர்றது, அந்த மாதிரியான பிரச்சனைகளும் வந்து சரியாகும். ஸோ டோட்டலாகவே உங்கள் உடம்ப நல்லா கூலாக வச்சுக்கணும். அதே சமயம் அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகள் வராமல் இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் வெண்பூசணி அப்படிங்கிறது சாத்வீகமான ஒரு ஃபுட்டு. உங்களோட மனசு வந்து அதிக சலனமாக இருக்குது, இல்லை ரொம்ப சரியான தூக்கம் இல்லாமல் இருக்குது, நிறைய கவலைகள் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி சமயங்கள்லையும் இந்த வெண்பூசணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து இந்த ஃபுட்டில் வந்து ஒரு அதனுடைய வைப்ரேஷன் வந்து ரொம்ப சாத்வீகமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து யோக பயிற்சியாளர்கள்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனாலையும் நம்ம இந்த வெண்பூசணி இளநீர் பாயாசம் வந்து எடுத்துக்கலாம். இதை நம்ம சாப்பிடக்கூடாது யார் அப்படின்னா வாத உடலினராக இருக்காங்க, அதாவது எப்படின்னா ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, ஜாயிண்ட் பெயின் இருக்கும், இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க மட்டும் இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஒரு சிலருக்கு மூட்டுகளில் வந்து இது வீக்கத்தை வந்து கொடுக்கும். நிறைய பேர் இப்போ வந்து வெயிட் லாஸ்க்காக வந்து இந்த ஆஸ்கார் ஜூஸ் எடுத்துப்பாங்க. ஆனால் வாத உடலினராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மட்டும் இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. வாத உடலினர் அப்படின்னா மூட்டுக்கு மூட்டு வலி வரக்கூடிய முடக்குவாதத்தினால பாதிக்கப்பட்டவங்க, அவங்க மட்டும் இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. யார் நிறைய எடுத்துக்கலாம் அப்படின்னா பித்த உடலினர் நிறைய எடுத்துக்கலாம். ரொம்ப பாடி ஹீட்டாக இருக்குது, சரியான தூக்கமும் வரல அப்படின்னா அவங்கெல்லாம் கண்டிப்பாகவே இதை வந்து எடுத்துக்கலாம். கஃப பாடியும் எடுத்துக்கலாம். கஃப பாடியில் வந்து பெருசாக ப்ராப்ளம் வந்து பண்ணாது. இந்த சம்மரில் எல்லாருமே எடுத்துக்கலாம். ஈவன் வாத உடலினர் கூட சம்மரில் வந்து எடுத்துக்கலாம். டயபெட்டிஸில் இருக்கிறவங்க இளநீரோட அளவையும் அதே மாதிரி சர்க்கரையோட அளவையும் கம்மி பண்ணிட்டு எடுத்துக்கலாம். டெய்லி இந்த சம்மரில் டெய்லி எடுக்கலாம். முக்கியமாக பிபினால் பாதிக்கப்பட்டவங்க ரெகுலராகவே எடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு பித்தம் அதிகரிக்கும். மற்ற காலங்களில் நம்ம மழைக்காலமாக இருக்குது, குளிர்காலமாக இருக்குது அப்படின்னா வீக்லி ஒன்ஸோ இல்லை ஒன்ஸ் இன் 2 வீக்ஸோ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இளநீர் இருக்குது, இந்த தேங்காயோட உள்ளே இருக்கக்கூடிய வழுக்கை, வெண்பூசணி சாறு, சர்க்கரை, பொடித்த சர்க்கரை, தேங்காய் பால், அப்புறம் தேவையான அளவு ஏலக்காய். இது எல்லாமே நம்ம உங்களுக்கு டேஸ்ட் பண்ணுறதுக்கு சர்வ் பண்ணுவோம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னொரு வாட்டி திருப்பியும் வந்து இந்த ரெசிபி நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து காய்கறி சாலட். ஸோ இந்த காய்கறி சாலட் யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஆமாம், நீங்கள் வெறும் வெண்பூசணியோடையே தேங்காய் பால் சேர்த்து எடுத்துக்கலாம். இளநீர் வந்து இந்த சம்மரில் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். பால் சேர்க்க வேண்டாம். பால் சேர்த்தீங்க அப்படின்னா தேங்காய் பால் சேர்க்கலாம். பால் வந்து இதனோட வந்து செட் ஆகாது. அது வந்து நீங்கள் வெண்பூசணியோட அதுவே குளிர்ச்சியாக இருக்கும். வேணும்னா மோர் சேர்த்துக்கலாம், மோர் சேர்த்துக்கலாம், தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். சரி, இப்போ இந்த காய்கறி சாலட் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாம். இது கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய குக்கும்பர், துருவின தேங்காய், கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கேரட். இதை நம்ம கட் பண்ணியும் வச்சுக்கலாம், துருவியும் வச்சுக்கலாம். சின்னதாக நறுக்கின வெங்காயம், ஆனியன், தேவையான அளவு கொத்தமல்லி, இந்துப்பு, மிளகு பொடி. காலை நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அந்த நாள் முழுவதும் நமக்கு வந்து எனர்ஜியை கொடுக்கும். முக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அனீமியா சம்மந்தமான பிரச்சனைனால பாதிக்கப்பட்டவங்க, எனக்கு காலையில் சாப்பிட்டா வித்தின் ஒரு 1 or 2 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து திருப்பி திருப்பி பசி எடுக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, இல்லை ஒரு ஹெல்த்தியான salad weekly once or twice வந்து நான் சாலட் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சாலட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் சேர்த்து 1 or 2 pinches அளவுக்கு நீங்கள் வந்து இந்துப்பு சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் லெமன் ஜூஸும் இது கூட வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். நீங்கள் காலையில் சாப்பிட்டீங்க அப்படின்னா மதியம் வரைக்கும் பசிக்காது. இன்னொன்று இதில் கேரட்டு, அதே மாதிரி குக்கும்பர்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா ஹைட்ரேட்டடாகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த சம்மரில் ஒரு மாதிரி ட்ரை ஆகி அடிக்கடி தண்ணி தவிர்க்காமல் உங்களுக்கு இது வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கும். எல்லாருமே எடுத்துக்கலாம். ஸோ ஒருவேளை டயபெட்டிஸ் இருக்குது, இல்லை வந்து ஹைப்பர் டென்ஷன் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த சாலட் வந்து எடுத்துக்கலாம். ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த சாலட் வந்து எடுத்துக்கலாம். வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன், இது வந்து பிபி இருக்கிறவங்க எடுத்துக்கலாமா, இல்லை சுகர் இருக்கிறவங்க எடுத்துக்கலாமா? கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. ஸோ நீங்கள் கார்போஹைட்ரேட் அளவை தான் குறைக்கணுமே ஒழிய, தேங்காயில் லாரிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒரு கேன்சர் வராமல் தடுக்கக்கூடியது, பெஸ்ட் இம்யூனோ மாடுலேட்டர்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி உங்களுக்கு ஸ்டொமக்குக்கு வந்து ஒரு சாட்டிட்டி கொடுக்கறது, அதாவது வயிறு நல்லா சாப்பிட்ட ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடியது தேங்காய். ஸோ அந்த தேங்காயை அதிகமாக கொதிக்க வச்சு ஒரு குருமா மாதிரி பண்ணி சாப்பிட்றத விட அந்த தேங்காய் துருவலாக சாப்பிடும்போது அதனுடைய முழுமையான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் சர்க்கரை வியாதி இருந்தாலும், ரத்த அழுத்தம் இருந்தாலும், உடல் பருமன் இருந்தாலுமே நீங்கள் கண்டிப்பாக தேங்காய் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சரிங்களா? வேறு ஏதாவது டவுட் இருக்கா இதை பற்றி? கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு கொலஸ்ட்ராலோட அளவையும் குறைக்கக்கூடியது. மெயினாக இந்த எல்லா ஃபுட்டுமே ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம டயட் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாருக்குமே பயமாக இருக்கும், நம்ம டேஸ்டான ஃபுட்டெல்லாம் மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்னு இருக்கும். பட் இந்த ஃபுட்டு எல்லாமே வந்து கொஞ்சம் மெனக்கெடுதல் இருக்கணும், ஆனால் ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். சரிங்களா? அடுத்தது முளைக்கட்டிய சாலட். இதுக்கு தேவையான பொருட்கள், நம்ம முளைக்கட்டின பச்சை பயிறு வச்சுருக்கோம். அது கூட தக்காளி, சின்ன சின்னதாக கட் பண்ண தக்காளி, துருவுன கேரட், கேப்சிகம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், சின்ன சின்னதாக நறுக்கின வெங்காயம், துருவின தேங்காய், தேவையான அளவு இந்துப்பு, தேவையான அளவு மிளகு பொடி.
ஸோ இந்த சாலடுக்கும் இந்த சாலடுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, இதில் ஸ்ப்ரவுட்ஸ் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு கொஞ்சம் புளிப்போட ஒரு தக்காளியெல்லாம் சேர்த்து சாப்பிடணும், ஒரு கிச்சடி மாதிரியெல்லாம் சாப்பிட்டு நம்ம வந்து பழக்கப்பட்டிருப்போம். ஸோ அப்படி இருக்கிறவங்க இந்த சாலடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அதாவது வந்து இந்த தானிய வகைகள் எல்லாத்தையுமே அப்படியே வேக வச்சு சாப்பிட்றத விட அதை முளைக்கட்டை வச்சு சாப்பிடும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் 30% வந்து அதிகமாக இருக்குது. இன்னும் முக்கியமாக இந்த முளைக்கட்டிய பச்சை பயிறு அப்படிங்கிறதுல வந்து வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. யூஸ்வலாக எல்லா பயிர்கள்லையுமே வந்து நம்ம அந்த பயிறு வகையான உணவுகளையோ இல்லை வந்து பிளான்ட் பேஸ்டு ஃபுட்டையோ சாப்பிடும் பொழுது அந்த உணவு வந்து நம்ம வயிற்றில் குறைஞ்ச அளவு தான் வந்து செரிக்கும். ஏன்னா இயற்கையாகவே நம்ம உடம்புல வந்து அது வந்து செரிமானம் கம்மியாக இருக்கும். ஆனால் பயறு வகைகளை வந்து நீங்கள் முளைக்கட்டை வச்சு எடுத்துக்கும் பொழுது அதனுடைய சத்துக்கள் வந்து முழுமையாக கிடைக்கணும். ஒரே விஷயம் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்ப்ரவுட்ஸ் பண்ணும் பொழுது அதை கொஞ்சம் ஹைஜீனிக்காக பண்ணணும். நிறைய சமயங்களில் இதில் ஈகோலை பாக்டீரியாவோ இல்லை வேறு சில பாக்டீரியாக்களோ வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் தான் உங்களுக்கு வயிறு உப்புசமோ ஒரு ப்ளோட்டட்னஸோ வரும். ஸோ நல்ல ஒரு ஹைஜீனிக்கான என்விரான்மெண்ட்டில் நீங்கள் வந்து இதை ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா எந்த தொந்தரவுமே வந்து பண்ணாது. ஸோ இந்த சாலடும் எல்லாருமே வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் டேஸ்டியாக தக்காளியெல்லாம் சேர்த்து எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். முக்கியமாக குழந்தையின்மை சம்மந்தமான பிரச்சனையோ இல்லை தோல் சம்மந்தமான பிரச்சனையோ இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ரோட்டீன், நல்ல ஹெல்த்தியான ப்ரோட்டீன் தேவை. ஸோ அந்த ஹெல்த்தியான ப்ரோட்டீன் வந்து இந்த முளைக்கட்டி தானியங்கள்ல இருக்குது. ஸோ அதனால் ஃபீமேல் இல்லை வந்து குழந்தைக்காக ட்ரை பண்ணியிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த சாலடை ப்ரிஃபரபுளாக எடுத்துக்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த அவல் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து வெள்ளை அவல் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அது கூட லெமன் ஜூஸ் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அந்த லெமன் ஜூஸில் கொஞ்சமாக வந்து நம்ம கொத்தமல்லி வந்து மிக்ஸ் ஆகிருக்கு, அதனால் அப்படி இருக்குது. கொத்தமல்லி தேவையான அளவு, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பச்சை மிளகாய், ஊற வச்சு எடுத்திருக்க வேர்க்கடலை. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம தேவையான அளவு உப்பு, இந்துப்பு. ஸோ யூஸ்வலாக இந்த அவல் வந்து நமக்கு சாதாரணமாக செரிமான கோளாறு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் உணவு சாப்பிட்டாலும் வயிறு உப்புசமாக இருக்குது, வயிறு வந்து ப்ளோட்டடாக இருக்குது, சரியாக செரிமானம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஸோ இந்த அவல் எலுமிச்சை சாதம் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம மதிய உணவில் வந்து எடுத்துக்கிறது நல்லது. கூடவே வேர்க்கடலை இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கும் பொழுது நல்ல ப்ரோட்டீனும் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி அவல் அப்படிங்கிறது ஒரு கார்போஹைட்ரேட் உணவு தான். ஸோ மதிய உணவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான அவல் எலுமிச்சை சாதம். ஸோ இதெல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா அவல் எலுமிச்சை சாதம். ஸோ இதெல்லாமே நம்ம ஸ்கூல் போகக்கூடிய குழந்தைங்களுக்கு கூட இந்த ஃபுட் எல்லாமே நம்ம கொடுக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருக்கா இதில்? Okay, next. அதே போல் அவல் தயிர் சாதம். ஸோ தயிர் சாதத்துக்கு நம்ம ரெட் அவல் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா ஒயிட் அவல் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து தண்ணியில் வந்து ஊறிடும். ஆனால் ரெட் அவல் வந்து கொஞ்சம் அப்படியே வந்து திக்காகவே வந்து இருக்கும். ஸோ தயிர் சாதம் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த ரெட் அவலில் வந்து பண்ணிக்கிறது நல்லது. இந்த ரெட் அவல் ஊற வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அது கூட தயிர், நார்மல் தயிர், கொத்தமல்லி, இஞ்சி, கருவேப்பிள்ளை, பச்சை மிளகாய். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் ஒரு பிஞ்ச் ஆஃப் நம்ம இந்துப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம தயிர் சாதமும் எடுத்துக்கலாம். ஸோ தயிர் வந்து ஒரு பெஸ்ட்டு ப்ரோபயாட்டிக். இன்றைக்கி நிறைய நோய்க்கு நம்ம கட் பாக்டீரியாஸ் இம்பேலன்ஸ்டாக இருக்கிறதா முக்கியமான காரியம், முக்கியமான பிரச்சனையாக நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இந்த ப்ரோபயாட்டிக் சேர்ந்த ஃபுட்டை வந்து நம்ம அடிக்கடி எடுத்துக்கும் போது நம்ம கட் பாக்டீரியாஸ் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சம்மரில் தயிர் சாதம் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நார்மல் ரைஸை விட இது உங்களுக்கு ஈஸியாக வந்து டைஜஸ்ட் ஆகும். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து இந்த ரெட் அவல் சாப்பிடும்போது அதிகமாக ப்ளீடிங் ஆகுது. அதே மாதிரி அதாவது வந்து பீரியட்ஸ் ஆன கொஞ்ச நாட்கள்லேயே வந்து அவங்களுக்கு அப்பப்போ வந்து ஸ்பாட்டிங் மாதிரியெல்லாம் இருக்குன்னு சொல்கிறவங்க இதில் ஒரு சின்ன துவர்ப்பு தன்மை இருக்கும். நம்ம ஏஜ் அட்டன் பண்ண உடனே நம்ம ஊரில் எல்லாமே வந்து இந்த ரெட் ரைஸில் தான் வந்து அவங்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த சிகப்பு அவலை வந்து பயன்படுத்தும் போது அந்த ப்ளீடிங் ரிலேட்டடான இஷ்யூவும் வந்து குறையும். இதில் வந்து இரும்பு சத்தும் வந்து இருக்குது. அதனால் அவங்களுக்கு அந்த அனீமியா சம்மந்தமான பிரச்சனைகளுக்கும் இது ஒரு நல்ல உணவுப் பொருளாக இருக்கும். ஏதாவது டவுட்ஸ் இருக்கா இதை பற்றி? ஆமாம், கால்சியம் வந்து தயிரில் நல்ல கால்சியம் இருக்குது. அதே மாதிரி வந்து அவலில் இன்னும் நிறைய சத்து பொருட்களும் வந்து இருக்குது. ஸோ நம்ம பயன்படுத்தலாம்.
ஸ்பாட்டிங் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ஸ்பாட்டிங்கும் ப்ளீடிங் அதிகமாகிறதுக்கு உடம்பு வெப்பம் அதிகமாகிறதும் ஒரு முக்கியமான ரீசன். அப்படி இருக்கவங்களுக்கு நம்ம இதை ஸ்நாக்ஸ் மாதிரி அப்பப்போ எடுத்துக்க சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிறதுனால ப்ளீடிங் அதிகமாக போகும்போது ஹீமோக்ளோபினும் குறையும். ஸோ அதுவும் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். இதில் ஒரு சின்ன துவர்ப்பு தன்மை இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த ப்ளீடிங்கும் வந்து கண்ட்ரோல் ஆகும். நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த பிரச்சனை சொல்லுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ஸ்பாட்டிங் ஆகிட்டே இருக்குது, 10 நாள் 15 நாள் வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மெனோபாஸ்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய லேடிஸ்க்கும் இந்த ப்ராப்ளம் இருக்கும். அவங்களும் இதை வந்து ஒரு ஃபுட்டாக எடுத்துக்கும் போது நல்ல சேஞ்சஸ் பார்க்கலாம். பீரியட்ஸ் வராததுக்கு இது கொடுக்க மாட்டோம் அவங்களுக்கு. இது ஆக்சுவலி இந்த ஃபுட்டை எல்லாருமே எடுத்துக்கலாம். ப்ரிஃபரபிளி யாருக்கெல்லாம் வந்து அந்த அதிகமாக ப்ளீடிங் இருக்குதோ அவங்களுக்கு இந்த ஃபுட்டை நம்ம கொடுப்போம். ஸோ இந்த லட்டு வந்து ஒரு ஹெல்த்தியான ப்ரோட்டீன் லட்டு. ஓகே, ஸோ இந்த லட்டு செய்கிறதுக்கு வேர்க்கடலை, நம்ம வேர்க்கடலை வந்து லைட்டாக வறுத்த வேர்க்கடலை வச்சுருக்கோம். பொட்டுக்கடலை, ஃப்ளாக் சீட்ஸ் ஆலி விதை, பாதாம், பம்கின் சீட்ஸ் பூசணி விதைகள், தேவையான அளவு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வந்து வெல்லம், 2லேருந்து 3 ஏலக்காய். ஸோ இந்த நட்ஸ் வகைகள் எல்லாத்தையும் கொரக்கொரப்பாக அரைச்சிக்கணும். மிக்சியில் பல்சரில் போட்டு நம்ம அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அது கூட இந்த நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நம்ம பிளெண்ட் பண்ணிவிட்டு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து பிளெண்ட் பண்ணிவிட்டு லட்டு மாதிரி வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். நிறைய குழந்தைங்களுக்கு புரோட்டீன் வந்து சத்து குறைபாடுகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி எல்லா உணவுகளும் எல்லா காலகட்டத்திலையும் கிடைக்குது அப்படின்னு சொன்னாலுமே குழந்தைங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நூடுல்ஸ் சாப்பிட்றது, அதே மாதிரி வந்து பீஸா சாப்பிட்றது, இந்த மாதிரி தான் அவங்களோட ஃபுட் ஸ்டைல் இருக்கும். ஒரு சில உணவுப் பொருட்கள் வந்து அதிகமான அளவு இருக்குது அவங்க உடம்புல. சில முக்கியமாக இந்த புரோட்டீன், சில வகையான மினரல்ஸ் இதெல்லாம் வந்து குறைபாடு இருக்கும் பொழுது அவங்களுடைய வளர்ச்சி தடைப்படும். இப்போ குழந்தைகளுக்கு புரோட்டீன் வந்து அதிகமான அளவு தேவைப்படும். அதே மாதிரி அடல்ட்ஸ்க்குமே, அதாவது வளர்ந்து வர்றவங்களுக்குமே புரோட்டீனோட அளவு ஒவ்வொரு நாளும், இப்போ நம்ம வந்து ஒரு 70 கிலோ வெயிட் இருக்கோம் அப்படின்னா ஒரு 70 கிராம் ஆவது நமக்கு வந்து புரோட்டீன் வந்து வேணும். ஸோ புரோட்டீன் தேவையான அளவு இருந்தால் தான் நம்மளுடைய செல்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி ஹேர் க்ரோத் இருக்கிறதுக்கு, நம்மளுக்கு நிறைய வந்து இன்ஃபர்டிலிட்டி இருக்கிறவங்களுக்கும் ப்ரோட்டீன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறத பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாமே இந்த லட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டவங்க நாட்டு சர்க்கரை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம வந்து பெண்ட் பண்ணிவிட்டு 1 or 2 பேரிச்சம்பழம், அதாவது மொத்த இந்த பருப்பு வகைகளுக்குமே 1 இல்லை 2 பேரிச்சம்பழம் சேர்த்து நம்ம நல்லா வந்து பல்சரில் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா லட்டு பிடிச்சிடலாம். ஸோ அதை வந்து நம்ம அப்பப்போ வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 1 வீக் வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இந்த லட்டு. ஆமாம், ஏன்னா வந்து பாதாம் எல்லாம் பெருசாக இருக்கும். நீங்கள் அதில் பல்சரில் போட்டிங்கன்னா அது ஒரு டைப்பாக உடையும். அதே மாதிரி பொட்டுக்கடலாம் ரொம்ப சீக்கிரமாக பவுட்ரு ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து ஒன்றுன்னா கொஞ்சம் பல்சரில் போட்டு எடுத்து வச்சுட்டு அதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது ப்ரிப்ரேஷன் மெத்தட் தான் ஈஸியாக இருக்கும். இல்லை எனக்கு ரொம்ப நல்லா கிரைண்ட் ஆனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு வச்சுக்கலாம். சரிங்களா? ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து நம்ம அப்படியே போட்டுக்கிறோம். ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய அதாவது ஒரு ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா ஒரு பசை மாதிரி வந்து ஒரு தன்மை வரும். அது வந்து உங்கள் குடலில் வந்து போய் நீங்கள் காலை நேரத்தில் அந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய லிக்னைன்ஸ் அப்படிங்கிறது உங்கள் குடலில் ஒரு பசைத்தன்மையை உண்டாக்குறதுனால அதுக்கப்புறமா நீங்கள் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவு சாப்பிட்டாலும் உடனடியாக வந்து உங்களோட ரத்தத்தில் அப்சர்வ் ஆகி சுகராக கன்வெர்ட் ஆகாது. ஸோ அதனால் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து ரொம்ப பயனுள்ள இது. ஸோ அது மாதிரி ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் நிறைய பலன்கள் இருக்குது. சர்க்கரை வியாதி, உடல் பருமன் குறைக்கிறதுக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கிறதுக்கு, அதே மாதிரி இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நம்மளோட ஒவ்வொரு செல்களுக்குமே தேவையான ஒன்று. ஸோ அதனால் நம்ம வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து பயன்படுத்தலாம். வறுக்கலாம், லைட்டாக பொரியிற மாதிரி வறுக்கலாம், இல்லை அப்படியே பயன்படுத்தினாலும் ஓகே தான். அதே மாதிரி தான் பூசணி விதைகளும். இந்த பூசணி விதைகளுமே வந்து ஸோ அதில் அதிகப்படியான வைட்டமின்ஸ், மினரல்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் நம்ம அதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கடைசியாக ஒரு ஃப்ரூட் சாலட்ஸ் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ அது கொஞ்சம் இனிப்பாக இருக்கும் பொழுது நமக்கு ரொம்ப மனதுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ இந்த ஃப்ரூட் சாலடுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பப்பாளி, மாதுளை, கருப்பு திராட்சை நம்ம விதை நீக்கி வச்சுருக்கோம். இது மாதிரி பச்சை திராட்சை விதைகளாக நீக்கி வச்சுருக்கோம். ஆப்பிள், தேன் தேவையான அளவு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு சாலடாக வந்து, அதாவது ஃப்ரூட் சாலடாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஸோ எல்லாமே சாப்பிட்ட பிறகு நமக்கு லாஸ்ட்டாக வந்து ஒரு டெசர்ட் மாதிரி வந்து இந்த ஃப்ரூட் சாலட். ஸோ ஃப்ரூட்ஸில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக இந்த திராட்சை, விதையுள்ள திராட்சைகளாக வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். ஸோ திராட்சையில் வந்து அதாவது பழங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிறத்தில் இருக்கிறது. அந்த மாதிரியான பழங்களை வந்து நம்ம நிறைய எடுத்துக்கும் போது அது நம்ம பாடிக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த பர்பிள் நிறத்தில் இருக்கக்கூடிய எல்லா பழங்கள்லையுமே வந்து ஆந்தோசைனின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்கும். திராட்சையில் வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. பப்பாளி வந்து ஒரு ஃபில்லிங், வயிற்றுக்கு நல்லா ஒரு ஃபில்லிங் கொடுக்கும். ஸோ இன்னும் நிறைய பலன்கள் வந்து இருக்குது அதில். ஸோ இந்த அதாவது மாதுளை, ஸோ மாதுளை அப்படிங்கிறது வந்து மாது உலை பெண்களுக்குன்னே உருவாக்கப்பட்ட ஒரு பழம் சொல்லலாம். ஸோ ரெகுலராக மாதுளை, அதுவும் வந்து விதை இருக்கக்கூடிய மாதுளை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அதில் ஒரு சின்ன துவர்ப்பு தன்மையும் வந்து இருக்கும். இது வந்து நம்மளுடைய ஹீமோக்ளோபினை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள், அதிகமாக ப்ளீடிங் இருக்கிறது, குறைவாக ப்ளீடிங் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து சரி செய்யும். ஸோ மாதுளையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? Thank you, thank you so much. இப்போ இந்த ஃபுட் எல்லாமே உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. நீங்கள் பேம்ப்ளெட்ஸ் இப்போ உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இந்த லட்டுவோட ரெசிபி மட்டும் உங்களுக்கு இருக்காது, அதை மட்டும் நீங்கள் வேணால் நோட் பண்ணிக்கலாம். ஸோ லட்டுக்கு எதெல்லாம் நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம் நீங்கள். Thank you, thank you so much.